திருநாவுக்கரச சுவாமிகளருடைய நான்காம் திருமுறை. வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமாக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம் திருவதிகை வீரட்டம். பாடல் ஒன்று. போற்றாயினவாறு விளக்ககிளி கொடுமை பல செய்தன நானறியேன், ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென்ப ஏற்றினகம் படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேனடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பாடலின் பொருள்: கெடில ஆற்றின் வடகரையில் விளங்கும் திருவதிகை என்னும் வீரட்டான திருப்பதியில் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, என் இப்பிறவியில் என் அறிவறிய பல கொடும் செயல்களை செய்தேனாக எனக்கு தோன்றவில்லை. அவ்வாறாக சூளை நோய் யாருக்கும் நோய் முதல் புலப்படாத வகையில் என் வயிற்றினுள் குடலோடு ஏனைய உள் உறுப்புகளை கட்டி செயற்படாமல் மடக்குதலால் அடியேன் அவ்வலியை பொறுக்க முடியாதவனாக உள்ளேன். கூற்றுவனைப் போல அந்நோய் அடியேனை துன்புறுத்தும் செயலை நீக்கும் ஆற்றலுடையீர். அந்நோயை விளக்கினால் எப்பொழுதும் காலை மீது ஊறும் உம் அடிக்கண் நீங்காமல் மனத்தால் துணிவும் தலையால் தணிவும் மொழியால் பணிவும் தோன்ற வணங்குவேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.